கடந்த மக்களவை தேர்தலில் சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் பிஜேபிக்கு பெரிய சேதாரத்தை உண்டாக்கியது. எப்படின்னா 400 தொகுதிகளுக்கு மேல வெல்வோம்னு பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் சொன்னாங்க. ஆனா 240 இடங்கள்ல மட்டுமே அவங்களால ஜெயிக்க முடியுது. பிஜேபி ஒன்றும் எல்லா தலைவர்களும் அழுத்தம் கொடுத்ததுக்காகவோ அல்லது சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகவோ சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும்னு அறிவிப்பு செய்யல. இன்னும் ஒரு வருஷத்துல பீகார், அஸ்ஸாம், தமிழ்நாடு, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதனால 2024 மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு ஏற்பட்ட பின்னடைவு மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் மாநில தேர்தலையும் நிச்சயமா எதிரொலிக்கணும்னு பிஜேபி நினைக்குது. எதனால? தேர்தலை மனதுல வச்சுதான் இத்தகைய நடவடிக்கை பிஜேபி அரசு எடுத்திருக்கு. பிஜேபி அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும்னு அறிவிப்பு செய்தாங்க. எப்போ கணக்கெடுப்பு நடத்தப்படும், எப்போ 50% உச்சவரம்பு அதிகரிக்கப்படும், எப்போ தனியார் நிறுவனங்கள்ல இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்படும், இப்படி பல கேள்விகள் நமக்கு இருக்கு. இதற்கெல்லாம் பதில் சொல்லாம மௌனமாக இருக்குது பிஜேபி.